மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மனமகிழ்வோடும் உடல் நலத்தோடும் வாழ வேண்டும் என்று எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறைப்பொருளை இறைஞ்ச நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இலங்கை, மலேசியா, அமெரிக்கா, தென்கொரியா வாழ் நண்பர்களுக்கு எனது மனம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டுள்ள கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்ச்சி பசி வந்தால் பத்தும் பறந்து போம் என்கின்ற ஒரு வரி. அந்த வரியின் விளக்கத்தை காண இருக்கிறோம். பசி என்பது என்ன, பத்து என்பது என்ன, அதை பற்றி இப்பொழுது நாம் ஒரு சுருக்கமாக காண இருக்கிறோம். நண்பர்களே, பசி என்பது மிகப்பெரிய ஒரு கொடிய நோய். இதை வள்ளல் வள்ளல் பெருமான் பசி பிணி என்கிறார், தீரா பிணி என்கிறார். அதற்காக ஒரு தர்மசாலை உண்டாக்கி அங்கே வடலூரிலே ஆஹ், தினந்தோறும் எண்ணற்ற ஏழை மக்கள் அங்கே பசி பிணியை ஆற்றிக்கொண்டு வருகிறார்கள். அதுபோல வள்ளுவர் வள்ளுவர் பெருமா பெருமானும் பசி ஒரு பெரிய தீ என்கிறார். சரியா? அதுபோல மகாகவி பாரதி தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்து விடுவோம் என்கிறான். எனவே இந்த பசியை பசியின் அந்த பசியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து, பசி என்பது என்ன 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 என்பதை உணர்ந்து, பசி என்பது ஒரு மிகப்பெரிய நோய் என்பதை உணர்ந்து இந்த ஞான பெருமக்கள் நிறைய ஞான வார்த்தையை வழங்கியிருக்கிறார்கள். நண்பர்களே, பசி என்பது நம் நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒன்று. பசி இல்லை என்றால் நாம் உணவு உண்ணப்போவதில்லை. உணவு உண்ண உணவு உணவு உள்ள உணவு உண்ணவில்லை என்றால் நமக்கு ஆற்றல் கிடைக்க வாய்ப்பில்லை. எனவே இந்த பசியை உண்டாக்கி அதற்கான வழியையும் தந்து இறைப்பொருள் நமக்கு ஒரு நல்ல நிலையை வழங்கியிருக்கிறது. எனவே இந்த பசி நமக்கு தேவை. அந்த பசி வந்ததினால்தான் நாம் உணவு உண்கிறோம். சரி, இந்த பசி உணவு இருப்பவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உணவு இல்லாத எத்தனையோ ஏழை மக்கள் இருக்கிறார்கள். அந்த ஏழை மக்கள் உணவின்றி தவிக்கும் போது அவருக்கு என்ன நேருகிறது? ஏன் நமக்கு என்ன நேருகிறது? நமக்கு ஒரு இடத்துக்கு செல்கிறோம், பசி வந்து விடுகிறது. அந்த பசி வந்தவுடன் நமது ஆற்றல் குறைந்து விடுகிறது. ஆற்றல் குறைந்தவுடன் நமக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் போகிறது.
சரியா? இதை பற்றி ஔவை பிராட்டி தனது நீதி நூலிலே இருபத்தி ஆறாவது பாடலிலே அற்புதமாக ஒரு பாடலை இயற்றியிருக்கிறார். அந்த கவியை, அந்த இறைக்கவியை நான் இப்பொழுது காண்போம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்ன, பத்து என்ன என்பதை பற்றிய ஒரு கவி இது. நீதி நூலிலே இருபத்தி ஆறாவது பாடல் ஔவை பிராட்டி இயற்றியது. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவர், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இன்னொரு முறை வாசிக்கிறேன். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவர், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்தால் பறந்து போம். இதுதான் அந்த கவி. சரியா? எனவே இந்த பத்து என்பது இதுதான். நிலை தடுமாறுகிறோம், ஆற்றல் இழக்கிறோம். அந்த ஆற்றல் இழக்கும் போது நமக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. எனவே இந்த பத்து என்ன என்பதை பற்றி இப்பொழுது காண்போம். அந்த பத்து, முதல் மானம். மானம் என்பது என்ன? மானம் என்பது இங்கே நமக்கு மதிப்பு, வலிமை என்று பொருள் கொள்ள வேண்டும். முதலில் மானம் இழந்து விடுகிறது. இரண்டாவது குலம். குலம் என்பது என்ன? சாதி, இனம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த பசி வந்து விட்டால் எங்கே சாப்பிடுகிறோம் என்று கூட யாருக்கும் தெரியாது, யார் கொடுக்கிறார்கள் என்பது கூட தெரியாது. அந்த பசி நோயை போக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம். அதனால் அங்கே குலம் என்கின்ற நிலை மாறிவிடுகிறது. இரண்டாவது நிலை. மூன்றாவது கல்வி. நாம் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அந்த கற்று அந்த கல்வி கற்றதினால் பசியை நாம் போக்க முடியாது. அதற்கு நாம் உணவு உண்டே ஆக வேண்டும். எனவே அங்கே கல்வி நிலையும் செல்லாது. அடுத்து வன்மை. வன்மை என்பது என்ன? குணம். வன்மை என்பது குணம். அந்த வன்மை என்கின்ற குணமும் நமக்கு அற்று விடுகிறது. சரியா? குணம் மாறிவிடுகிறது. அடுத்து அறிவு, அறிவுடைமை. அறிவுடைமை என்பது என்ன? அறிவுடை என்பது உண்மைத்தன்மை, மெய்த்தன்மை. அந்த மெய்த்தன்மையை நாம் இழந்து விடுகிறோம். சரியா? அடுத்து தானம். தானம், நமக்கே சாப்பாடு இல்லை, நாம் எங்கே தானம் கொடுப்பது? எனவே நாம் பசி வந்து விட்டால் அந்த தானம் கொடுப்பதை கூட நாம் இழந்து விடுகிறோம். சரியா? அடுத்து தவம். தவம் என்கிறது, தவம் என்பது இறை இறையோடு கலப்பது. இந்த பசி வந்து விட்டால் தவம் நிலை கூட நமக்கு அற்று விடுகிறது. ஏனென்றால் இந்த உடலுக்கு தேவை ஆற்றல். ஆற்றலை கொடுப்பது உணவு. அந்த உணவு நாம் உள்ளே எடுத்துக்கொள்ளாவிட்டால் தவம் கூட நமக்கு அற்றுவிடும். தவம் செய்கின்ற நிலை நமக்கு அந்த நிலை மாறிவிடுகிறது. அடுத்து முயற்சி. முயற்சி என்பது என்ன? முயற்சி என்பது உழைப்பு, வேலை.
பசியோடு இருக்கும்போது நாம் எடுக்கும் முயற்சி எடுக்க முடியாது, வேலை செய்ய எந்த பணியும் செய்ய தோன்றாது. எனவே எந்த நிலை அடுத்தது? அடுத்தது தாளாண்மை. தாளாண்மை என்பது என்ன? தாளாண்மை என்பது ஊக்கம். சரியா? ஊக்கம் என்பது அந்த தன்மை. ஊக்கம் என்பது ஒரு தன்மை. ஊக்கம் என்பது ஒரு சிந்தித்தல் ஆற்றல் வச்சுங்களேன். அந்த ஊக்கம், ஊக்கம் உடைமை என்பது அதுதான். அந்த ஊக்கம் இருந்தால்தான் நமக்கு சிந்தனை தெளிவு வரும். அடுத்து காமம். காமம் என்பது தெரியும். காமம் என்பது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அதுவும் அற்று போகும். சரியா? இப்ப என்னென்ன? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, காமம், இந்த பத்தும் பறந்து விடுகிறது. இதை வந்து நான் இப்போ டிஸ்பிளே பண்றேன். இந்த பாடலையும் டிஸ்பிளே பண்றேன். எனவே இந்த பத்து என்பதை இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன். எனவே இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போம் என்பதற்கு இதுவே இந்த பத்து என்பது இதுதான் நண்பர்களே. இதை நாம் உணர்ந்து கொண்டு பசி நாம் நாம் பசித்திருந்தாலும் சரி, அல்லது பசியோடு யார் வந்தாலும் சரி, அந்த பசி என்பது நமக்கு எப்படி ஒரு இந்த பத்தும் பறந்து விடுகிறதோ அது போலத்தான் எல்லா உயிர்களுக்கும் நம் நம் கூட வாழும் இந்த மானிட மானிட உயிர்களுக்கு பசி வந்தால் எல்லாமே அற்றுவிடும். எனவே இதை உணர்ந்து கொண்டு, இதை தெரிந்து கொண்டு, இதை புரிந்து கொண்டு, இது வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக பசித்தோர்க்கு நாம் இறங்குவோம் என்று எண்ணி, நாமும் நமக்கும் பசி வந்தால் என்ன நடக்கும் என்பதையும் உணர்ந்து நாம் விழிப்பு நிலையோடு வாழ்வோம் என்று கூறி, இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பது என்பதற்கு இந்த பத்து என்பது இதுதான். இன்னொரு முறை சொல்லுகிறேன். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, காமம் என்கின்ற இந்த பத்தும் நமக்கு அற்றுவிடும் பசி வந்தால். எனவே நண்பர்களே, இதை புரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். நாமும் பசியற்று இருப்போம், பிறரையும் பசியற்று இருக்க வைப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்த உள்ளங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே.